என் தேவனின் வெளிச்சம்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால் யாபேசின் ஜெபம். யாபேசின் ஜெபம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது வேதத்திலே இது ஒரு முக்கிய இடம் பெறுவதை பற்றி வாசித்து பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய ஜெபம் முக்கியமானது. ஆபிரகாமுடைய ஜெபம், ஈசாக்கின் ஜெபம், யாக்கோபின் ஜெபம், யாபேசின் ஜெபம், அன்னாவுடைய ஜெபம், ஏராளமான ஜெபத்தை குறித்து நாம் கேள்விப்படுகிறோம். ஜெபம் காரியங்களை மாற்றியமைக்கும். ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும். ஜெபம் இல்லையேல் ஜெயம் இல்லை. யாபேசுடைய வாழ்க்கையிலே அவன் பிறந்த பொழுது அவருடைய தாய் சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், அவனை நான் துக்கத்தோடு பெற்றெடுத்தேன், வேதனையோடு பெற்றெடுத்தேன், கண்ணீரோடு பெற்றெடுத்தேன் என்று சொல்லி வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். யாபேசுடைய ஆரம்பம் ஒரு வேதனையும் ஒரு துக்கத்தையும் ஒரு கண்ணீரையும் கொண்டு வந்தது. ஆனால் அந்த யாபேஸ் ஜெபித்த ஜெபம் ஒன்று நாளாகமம் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்தருளும், என் எல்லையை பெரிதாக்கும், உம்முடைய கரம் என்னோடு கூட இருக்கட்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி செய்யும். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார் என்று வாசித்து பார்க்கிறோம். இந்த நாளையும் கூட இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையும் ஒருவேளை வேதனையும் துக்கமும் கண்ணீருமான ஒரு சூழ்நிலை இருக்கலாம். உங்கள் வேதனை எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்க முடியாது. உங்களுடைய துக்கம் ஒருவேளை நிரந்தரமாக இருக்க முடியாது. Problem is not permanent, but solution is permanent. மனித வாழ்க்கையிலே நாம் அநேக காரியங்களை, நாம் சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கிற பிரச்சனைகள் ஏராளம், ஏராளம், ஏராளம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னாரே, அந்த ஜெய கிறிஸ்து நம்மோடு இருப்பதற்காக ஸ்தோத்திரம். யாபேசுடைய வாழ்க்கையிலே ஆரம்பம் வேதனையும் துக்கமும் கண்ணீருமாக இருந்தது. ஆனால் இந்த யாபேஸ் செய்த ஜெபம் ஒரு மாபெரும் மாற்றத்தை கொண்டு வருவதை பற்றி நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். இந்த யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, இஸ்ரவேலின் தேவன், அவர் ஆபிரகாமின் தேவன், அவர் ஈசாக்கின் தேவன், அவர் யாக்கோபின் தேவன். யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்ட மறுபெயர் தான் இஸ்ரவேல். ஆகவே ஒரு புதிய பெயரை அவனுக்கு கர்த்தர் கொடுத்தார். வேதனையோடு காணப்பட்ட அந்த யாபேஸ் யாக்கோபின் தேவனை அறிந்தபடினால எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இஸ்ரவேலின் தேவனை நோக்கி அவன் கேட்ட காரியம் என்னவென்றால், என்னை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவர் இரக்கம் பாராட்டி அவனை ஆசீர்வதித்திருந்தார். அவனுடைய வாழ்க்கையில உயர வேண்டும் என்று ஆண்டவரிடத்தை விரும்பினான். ஆண்டவருடைய நோக்கம் என்னவென்றால், நாம் உயர வேண்டும், நாம் பெருக வேண்டும், ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும். ஏசாயா புஸ்தகத்திலே ஐம்பத்தி நாலாம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, உன் கூடாரத்தின் எல்லைகளை விசாலமாக்கு என்று சொன்னார். ஆகவே நாம் வளர வேண்டும், நாம் பெருக வேண்டும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்பது தேவ சித்தம். இந்த யாபேஸ், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும், உம்முடைய கரம் என்னோடு கூட இருக்கட்டும். எப்போதெல்லாம் தெய்வ கரம் மனுஷன் மேல் இருந்ததோ அப்பொழுதெல்லாம் மாபெரும் ஜெயத்தை பெற்றார்கள். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற யாராக இருந்தாலும் அந்த இஸ்ரவேலின் தேவன் நோக்கி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அவர் நிச்சயமா உங்களுடைய எல்லைகளை விசாலமாக்குவார். அவருடைய கரம் உங்க கூட இருக்கும். அன்றைக்கு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு உதவி செய்தது போல, யாபேஸ்க்கு உதவி செய்தது போல இன்று உங்களுக்கு உதவி செய்வார். May God bless you.
என் தேவனின் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவரும் அவரே.